ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து கலங்காதே. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் குணநலன்களையும் மன மாற்றங்களையும் நினைத்து திகைக்காதே. நன்றாக தானே எல்லாம் போய்க்கொண்டிருந்தது, நன்றாக தானே நம்மிடம் பழகிக் கொண்டிருந்தார்கள், நம் நம்பிக்கைக்கு பாத்திரமாக தானே நடந்து கொண்டார்கள். இப்போது என்ன ஆயிற்று என்று திகைத்து நிற்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய். நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள். அதை முதலில் புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன் வெகுளித்தனத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இத்தனை நாட்களாக உன்னிடம் நாடகம் ஆடினார்கள். ஆனாலும் நீ இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கண் கலங்க மாட்டேனா என்ன? இத்தனை நல்ல மனம் கொண்டவன் என் பிள்ளை என்பதில் எனக்கும் பெருமைதான். போனது போகட்டும், இனி உன்னை யாரும் ஏமாற்ற விட மாட்டேன். இனி உனக்கு எதிராக யாரும் சதி செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அதே தூரத்தில் வாழ பழகிக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. இழப்பு என்பது அவர்களுக்கே அன்றி உனக்கில்லை. அவர்கள் இழந்தது உண்மையான அன்பு கொண்ட உன் உள்ளத்தை. நீ இழந்ததோ வெளிவேஷம் போடும் போலியான மனதை. எனவே இழப்பு என்பது அவர்களுக்கு தானே அன்றி உனக்கு ஒரு இழப்பும் இல்லை. தானாக கையில் கிடைத்த பொக்கிஷங்களை தூக்கி எறிந்துவிட்டு குப்பை கூலங்களை கிளறி கொண்டிருக்கும் முட்டாள்கள் வாழும் உலகமிது. அவர்கள் தூக்கி எறிந்தது பொக்கிஷமான உன்னை என்பதை ஒரு நாள் உணர்வார்கள். நித்திய நிலவாக நீ இருக்கும் பொழுது மின்னி மறையும் நட்சத்திரங்கள் பின்னால் ஓடுவதை என்னவென்று கூற? அவர்கள் முட்டாளாக இருப்பதற்காக நீ ஏன் வருந்துகிறாய்? நீ ஏன் இந்த வாழ்க்கையை பார்த்து பயப்படுகின்றாய்?
நீ என்ன தவறு செய்தாய் கண்ணீர் விட? கண்ணீர் விடாமல் தைரியமாய் நம்பிக்கையோடே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.